ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக வெல்லுமா? அதாவது எல்லாருக்குமே ஒரு இது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னுலேருந்து நான் பார்க்குறேன், ஒரு தடவை திமுக ஆட்சிக்கு வந்தால் அடுத்த தடவை தோற்றுருவாங்க. ராசி எழுபத்தி ஒன்றுலேருந்து இதுவரை ஒரு தடவை ஜெயிச்சு மறுபடியும் அவங்க ஆட்சிக்கு வந்ததாக சரித்திரமே இல்லை. அதனால் நாங்கள்லாம் என்ன நினச்சோம்னா, சரி அவங்க திமுக வந்து இந்த தடவை வரமாட்டாங்க, ஆனால் ஓட்டுக்கு நாலாயிரம் ஐயாயிரம் இந்த தடவை பத்தாயிரம் கொடுக்க போகிறேன்னாங்க. ஆகா பத்தாயிரம் கொடுத்தா ஜெயிச்சு விடுவாங்களே அப்படின்னு ஒரு எங்களுக்கே ஒரு சந்தேகம் வந்துடுச்சு. மக்கள் ரூபாய் வாங்கிட்டு ஓட்டு போட்டு விடுவானே அப்படி. அந்த டைம் பார்த்து தான் விஜய் வந்தார். அடித்தளம் ஆடிச்சு. கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள் ஓட்டு வந்து பத்து பன்னெண்டு சதவீதம் விழுந்துக்கிட்டு இருந்ததில் ஒரு ஆறு ஏழு சதவீதம் காலியாகிடும். இஸ்லாமிய பெண்கள்கிட்டே நிறைய பேர்கிட்ட பேட்டியெல்லாம் எடுத்தாங்க. பெண்களில் பெரும்பாலான பேர் நாங்கள் விஜய்க்கு போட போகிறோம். மக்கள் ஒரு மாற்றத்தை விரும்புகிறாங்க. ஏன்னா பார்த்த முகத்தையே பார்த்துக்கிட்டு இருக்கோமாப்பா, ஏதாச்சும் ஒரு புது முகத்தை. அதாவது அந்தந்த கட்சிகளுக்குன்னு ஓட்டு இருக்கும், அதிமுகவுக்குன்னு ஒரு ஓட்டு இருக்கும். அதில் இருக்கிறவன் எப்போ பார்த்தாலும் ரெட்டை இலை தான் போடுவாங்க. எம்ஜிஆர் ஜெயலலிதா ரெட்டை இலை அவங்களுக்கு தான் போடுவாங்க. இப்போ நாங்களே வந்து இன்றைக்கி இருக்கிற அதிமுக தலைவர்களை நாங்கள் பாராட்டணும் இது பண்ணணும்னு எதிர்பார்க்காதீங்க. நல்லா ஒழுங்காக நடக்க சொல்லுங்கள், நியாயமாக நடக்க சொல்லுங்கள், நாங்களே வாழ்த்துறோம். அவங்க ரெண்டு பேர் பேர் வச்சுக்கிட்டு இவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க, நாங்கள்லாம் சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்காதீங்க. யாருக்குமே அது கிடையாது. bjpக்கு ஓட் பேங்க்கு கொஞ்சம் இருக்குது, அந்த ஓட் பேங்க்கு அப்படியே விழுகும். ஸோ கட்சிகளுக்கு அங்கங்கே ஓட் பேங்க் இருக்குது, அது விழுகும். அதனால் dmk வந்து ஜெயிச்சிருமோன்னு நினைக்கும் போது விஜய் வந்தார், கணக்கு எடுத்தாச்சு. பத் பதினெட்டு வயசுலேருந்து முப்பது வயசு வரை கிட்டத்தட்ட ரெண்டே கால் கோடி ரெண்டரை கோடி பேர் இருக்கான். வாக்காளர்கள் மொத்தம் ஆறு கோடி தான், அதில் ரெண்டரை கோடி பேர் இருக்கான். இந்த ரெண்டரை கோடி பேரை மொத்தமாக ஓட்டு போட்டால் அவ்வளோதான். சரி, பாதி போட்டாலும் ஒன்றே கால் கோடி போயிடும். அப்புறம் முப்பது வயசுக்கு மேலே இருக்கிறவன் எப்படி போடுவான்? இதெல்லாம் வந்து ஸோ விஜய் வந்ததுக்கப்புறம் ஒரு ஆட்டம் கண்டுச்சு. இப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு என்ன ஆகிப்போச்சுன்னா, இப்போ நகர்ப்புறங்களில் அதிகம் செல்வாக்கு இருக்குது, ஆனால் கிராமப்புறங்களில் அவ்வளவு செல்வாக்கு இல்லை. இங்கே இருபது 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 இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணை தாண்டுறது கிராமப்புறத்தில் பன்னெண்டு பதினஞ்சு தான் வருது. அப்போ கிராமப்புறத்தில் ஒரு ஓட்டை சரி பண்ணலைன்னா இவர் ஜெயிக்க முடியாத அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் இருந்தது மக்கள் மத்தியில், எப்படி ஜெயிக்க போகிறாங்களோ அப்படின்னு. அதுக்காகத்தான் இப்போ என்ன பண்ணிட்டாங்க அவங்க, இவங்களை சேர்க்குறாங்க. என்னென்னு இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, ஓ ஓபிஎஸ்ஸை கட்சி ஆரம்பிக்க சொல்லி அவருக்கு சவுத்து சைடில் வந்து ஓட்டு விழுவும், அவரோட கூட்டணி வைக்கலாம், டிடிவி தினகரனோட கூட்டணி வைக்கலாம் அப்படின்னு இப்போ மூவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு இடையில் அன்புமணி இருக்கார், அவர் இங்கேயும் தூது விடுறாரு, அங்கேயும் தூது விடுறாரு. அவருக்கு தேவை bjp எங்கே இருக்கோ அங்கே இருக்கணும். ஏன்னா நம்ம மேலே சிபிஐ கேஸு ஐயாயிரம் கோடி ஊழல், நம்ம தப்பிக்கணும்னா bjp பக்கம் இருக்கணும். அதனால் அவர் bjp யை விட்டு போக மாட்டார். இருந்தாலும் அந்த பக்கமும் தூது விடுறாரு. அது எப்போவுமே பாட்டாளி மக்கள் வச்சு கட்சியோட பாணி. இங்கே தூது விடுறாரு, எங்கே விஜய்க்கு எவ்வளோ சீட்டு கொடுக்குறீங்க அப்படின்னு அங்கேயும் பண்ணிக்கிட்டு இருக்கார். ஸோ இந்த மாதிரி போயிட்டு இருக்கும்போது விஜய் கட்சியில் இன்னும் பெரிய பெரிய விஐபிங்க, பிரமுகர்கள், முன்னாள் மந்திரிகள் எல்லாம் க்யூவில் நிற்கிறாங்களாம். ஆனால் பாருங்கள், அவங்க இல்லை இல்லை எல்லாத்தையும் சரி பண்ணிவிட்டு உங்களை பற்றி விசாரிச்சுட்டு தான் கொடுப்போம். விசாரிக்கிறதுன்னா எலெக்ஷன் டைமு, எலெக்ஷன் டைமில் மக்களுக்கு தேவை எல்லாம் அங்கே போய் சேர்ந்துட்டான்ப்பா, அப்போ இவர் தான்ப்பா ஜெயிப்பாருன்னா அவன் பாட்டு குத்துவான். அரசியலை தெரிஞ்சுக்கங்க, எவன் வரானோ சேர்க்கணுமில்ல. நீங்கள் வச்சுக்கிட்டு அவர்களை சுய பரிசோதனை பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா நடக்காது மிஸ்டர் விஜய். அரசியலை புரிஞ்சுக்கங்க. வர்றவனெல்லாம் சேருங்க, நியூஸாக வரும், மக்கள் எல்லாம் அசந்து போயிடுவான், எல்லா பேரும் போயிட்டான்ப்பாங்க. dmk இருந்து வர்றானா சேர்த்துக்கோங்க. இப்போ dmk இருந்து ஒரு முன்னாள் வந்து இப்போ இருக்கிற மந்திரி கெஞ்சிக்கிட்டு இருக்கார், அவர் வந்து இருங்க இருங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? இருங்க, யார் வந்தாலும் சேர்த்துக்கோங்க, எங்களுக்கு தேவை திமுகவை ஆட்சியை விட்டு அகற்றணும்ப்பா. அது நீ யார் வருவையோ, விஜய் வர்றீங்களா, எடப்பாடி வர்றீங்களா, இல்லை நயினார் நாகேந்திரன், நீங்கள் யார் வர்றீங்களோ, உங்களுக்கு யாருக்கு பலம் இருக்கிறதோ, யார் திறமையாக கொண்டு போகிறீங்களோ அவங்களுக்கு நாங்கள் ஆதரிப்போம். காரணம், எங்களுடைய லட்சியம் திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றணும். அதில் எங்கள் சுயநலமும் இருக்குது. நாங்கள்லாம் பாதிக்கப்பட்டிருக்கோம். ஆட்சி எப்படி நடக்குதுங்கிறது தெரியாதவங்க. stalin அவர்கள் பொம்மை மாதிரி உட்காந்துருக்காரு. அங்கே இருக்கிற பூரா தடி எடுத்தவன்லாம் தண்டல்காரன் ஆகிட்டு இருக்கான். பின்னால் இதை பற்றி சொல்கிறோம். கொஞ்ச நாள் எல்லாம் கைதாக போகிறாங்க, எல்லாருமே கைதாவாங்க. அப்போ சொல்கிறேன் யார் யார் எப்படி சதித்திட்டம் பண்ணாங்க, அட்மினிஸ்ட்ரேஷன் எப்படி நடந்தது அப்படிங்கிறத அப்போ வெட்ட வெளிச்சமாக நம்ம பேசலாம். அதனால் இந்த மாதிரி போயிட்டு இருக்கும்போது விஜய் இதில் யார் வந்தாலும் சேருங்க, நல்லவன் ஒரு க கட்ட பஞ்சாயத்து பண்ணுறவன், அது எலெக்ஷனு வேறு தேவை, அதுக்கப்புறம் கட்சியை விட்டு தூக்கிக்கோங்க. எலெக்ஷன் அந்த கட்ட பஞ்சாயத்து பண்ணுற என்ன பண்ணுறாங்கிறீங்க? இந்த திமுக ஜெயிக்கிறதுக்கு காரணமே இந்த கட்ட பஞ்சாயத்து பண்ணுறவன் வந்தான். அவன் என்ன பண்ணுறான், அந்த லோக்கலில் வந்துக்கிட்டு ஓட்டுகளை கரெக்டாக சாலிடாக வாங்குறான். இன்றைக்கி வந்து சூதை சூதால் தான் வெல்லணும். பா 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 மகாபாரதமே அதுதான். மகாபாரதத்தில் கிருஷ்ண பகவான் வந்து சூதால தான் வென்னார். பகைவனை அழிக்கணும், அரக்கர்களை அழிக்கணும், சூதுதான்.
இது நேர்மையாக போனீங்கன்னா வெறும் நேர்மையாக போகக்கூடாது. அதனால் வர்றவங்கெல்லாம் சேர்த்துக்கங்க, அதைத்தான். ஸோ இப்போ இதெல்லாம் பண்ணுறதுல நடு நடுங்கி போயிருக்காங்க திமுக. இதுக்கிடையில் பாண்டிச்சேரியில் வந்து அனுமதி கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாருன்னு இந்த சன் சன் நியூஸில் போகிறாங்க. அவங்க அவங்க கட்சி இல்லை, ஆனால் இன்னும் அவங்க அனுமதி மறுக்கலை, பயப்படுறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா விஜய்க்கு வர்ற கூட்டம் ஒழுங்காக வந்துட்டால் பரவாயில்ல, ஆனால் இவங்க ஆளுங்கள்லாம் உள்ளே தள்ளி மறுபடியும் கரூர் மாதிரி ஆயிடுச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம கவர்மெண்ட்டுக்கு இதாயிருமே அப்படின்னு அவங்க பயப்படுறாங்க. வெளியாட்கள் உள்ளே வந்துடுவாங்க. ஏன்னா பாண்டிச்சேரி பார்டர் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் பாண்டிச்சேரி பக்கத்தில், கடலூர் பாண்டிச்சேரி பக்கத்தில், அதை சுற்றி வந்து நம்ம மாவட்டங்கள் இருக்குது. நம்ம மாவட்டங்களில் தான் அவங்க திட்டமிட்டு கொண்டு போவாங்கல்ல திமுக காரங்களை. அது மாதிரி நடந்துருப்போம் நம்ம அரசாங்கம் அப்படின்னு பயந்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் அவர்கள் வந்து நாலாயிரம் போலீஸ் வச்சு எப்படி நடத்துறதுன்னு தலையை பிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் திமுகவின் வெற்றி சர்வ சாருங்கிறதும் வந்து சத்தமெல்லாம் போயிடுவான். இதெல்லாம் இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா கார்பரேஷன் ஆஃபீஸில் நீங்கள் உள்ளே போய் பாருங்கள், ரெண்டு திமுககாரன் உட்காந்துருப்பான். உனக்கு என்ன வேலை அரசாங்க ஆஃபீஸில்? அங்கே எவன் எவன் இந்த பூத்துக்கு இப்போ ஆஃபீஸர் போகிறான்னா அவன் கூடயே போகிறது. இவங்களே கையெழுத்து போட்டு கொடு, நீ எவ்வளோ வேணாலும் போட்டுக்க, எவ்வளோ போட்டுருவ, சத்தம் ஓட்ட போட முடியாது. மற்ற ஓட்டெல்லாம் வேடுகாடு பண்ணணும்லாம் இவனே கையெழுத்து போட்டு ஃபோட்டோ ஒட்டி கொடுக்குறான். அந்த ஃபோட்டோவை கூட அவங்க வெரிஃபை பண்ணுறதில் வாங்கி வாங்கி போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால் நீ என்ன வேணாலும் பண்ணு, ஜெயிக்க முடியாது நீ அப்படிங்கிற நிலைமை இப்போ வந்துருச்சு. அப்போ என்ன பண்ணாங்கன்னா, எப்போவுமே இவங்க ஜெயிக்க முடியலைன்னா சினிமாக்காரங்களை போய் பிடிப்பாங்க பிரச்சாரத்துக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தோக்குறது உறுதின்னு கருணாநிதி அவர்களுக்கு தெரிஞ்ச உடனே அழகிரியை கூப்பிட்டு, இந்த வடிவேலை வந்து பிரச்சாரத்தை கூட்டிகிட்டு வா அப்படின்னு. அழகிரி போய் காத்துக்கிட்டு இருப்பார் வடிவேலு வீட்டில். வடிவேலு இதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் சார், குளிச்சுக்கிட்டு இருக்கேன் சார், ஒரு மணி நேரம் காத்துக்கிட்டு இருப்பார். வடிவேலு வந்தோடனே கூட்டிகிட்டு போவாங்க. ஆனால் வடிவேலு தானே அவர்கள் தோல்விக்கு காரணமாக இருந்தார். போன இடத்துலலாம் விஜயகாந்த் அசிங்கமாக பேசினார். ஸ்ரீரங்கம் தொகுதியில் ஜெயலலிதா நின்னாங்க, ஜெயலலிதாவை கேவலமாக பேசினார் வடிவேல். மக்கள் அப்போவே எதிர்ப்பு ஓட்டாச்சு, திமுகவுக்கு போடக்கூடாது, இந்த அம்மாவை இவ்வளோ கேவலமாக பேசுகிறாரு. அதனால் இப்போ தோல்வி பயம் வந்த உடனே இப்போ வடிவேலை போய் கூட்டிகிட்டு வரான் பிரச்சாரத்துக்கு. வடிவேலை பிரச்சாரத்துக்கு கூட்டிகிட்டு வந்தா அவர் ஃபுல்லாக போதையில் வர்றார். அவர் பக்கத்தில் ரெண்டு மந்திரி காவலுக்கு, இன்னொருத்தர் முன்னாள் மத்திய அமைச்சர் ராசா, மூணு பேரும் நின்றுக்கிறாங்க. நின்றுக்கிட்டு பேச விடுறாங்க. அண்ணன் போதையில் என்ன பண்ணுறாரு, உதயநிதி பிறந்த நாள் அப்படிங்கும்போது உதயநிதிக்கு ஐம்பத்தெட்டு வயசாயிடுச்சு அப்படிங்கிறாரு. உடனே பக்கத்தில் இருக்கிற மந்திரி ஐம்பத்தெட்டு இல்லை நாற்பத்தெட்டு தான் ஆகுதுங்கிறது. ஆ நாற்பத்தெட்டா, ரைட் ரைட் ரைட்டு, நான் ஐம்பத்தெட்டுன்னு சொல்லிட்டேன் அப்படின்ட்டு. அடுத்தது மறுபடியும் இப்போ ஐம்பத்தெட்டு முடிஞ்சு ஐம்பத்தொம்போது ஆகுதுங்கிறார். மறுபடியும் உடனே அவங்க என்ன சொல்கிறாங்க, இல்லைங்க நாற்பத்தெட்டு, என் வயசுன்னு நினச்சிட்டேன்ப்பா ஐம்பத்தெட்டுங்கிற. அவர் வயசு அறுபத்தஞ்சு ஆச்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் பிறந்தவர். அவர் வயசு அவருக்கு ஒழுங்காக தெரியல, உதயநிதி வயசும் ஒழுங்காக தெரியல. ரெண்டு மந்திரிங்க போயிட்டு இவரெல்லாம் பிரச்சாரத்துக்கு கூட இந்த வீடியோ முதல்ல பாரு.
டெப்டி சிஎம் உதயநிதி அவர்களுக்கு ஐம்பத்தெட்டை கடந்து, சாரி ஐம்பத்தெட்டு எனக்கு, நீ வேற பார்த்துறாங்க, நாற்பத்தெட்டை கடந்து ஐம்பத்தி ஒன்பதை அதிகரித்து வைக்கும் அண்ணன் நாற்பத்தி ஒன்பது. மறுபடியும் மறுபடியும் அதே ஏன் அப்படி பேசிக்கிறீங்க?
ஸோ இந்த இவரெல்லாம் பிரச்சாரத்துக்கு கூட்டிகிட்டு போனால் உருப்படுமா திமுக? அதனால் வடிவேலை பிரச்சாரத்துக்கு கூட்டிச் செல்வது என்ற முடிவுக்கு இவர்கள் வந்துவிட்டதால் தோல்வி பயம் இவர்களுக்கு வந்துவிட்டது. வடிவேலுக்கு தேர்தல் ராசின்னு ஒன்று இருக்குது. அவர் போனால் அந்த கட்சி தோல்வியை சந்திக்கும். அவர் பேசுகிற பேச்சிலே வந்து இவர்களுக்கு எதிராக அமையும். பண்ணிட்டார். பண்ணிட்டு உதயநிதி வந்து அவங்க அப்பாவை பார்த்து ஒரு பாட்டு பாடினாருன்னு சொல்கிறார். சொல்லிவிட்டு எம்ஜிஆர் பாட்டை பாடுறாரு.
உண்டு உண்டு என்று நம்பிக்கால எடு, உண்டு உண்டு என்று நம்பிக்கால எடு, இங்கு உன்னை விட்டால் பூமி ஏது கவலை விடு. உண்டு உண்டு என்று நம்பிக்கால எடு, இங்கு உன்னை விட்டால் பூமி ஏது கவலை விடு. ரெண்டில் ஒன்று பார்ப்பதற்கு தோலை நிமித்து, ரெண்டில் ஒன்று பார்ப்பதற்கு தோலை நிமித்து, அது நீதி வரவில்லை எனில் வாளை தொடுத்து, ஹே ஒன்று நேர்மைன்னு பண்ணார்.
உதயநிதி அப்பாவை பார்த்து பாடினேன்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் பாட்டை போடுறாரு. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டுங்கிறது எம்ஜிஆர் பாட்டை போய் பாடுறாரு, சம்மந்தம் இல்லாமல். ஆக இந்த வீடியோலேயே உங்களுக்கு நிறைய போயிருக்கும், இவ இந்த மாதிரி ஆளை நீங்கள் பிரச்சாரத்தை கொண்டு வரீங்களேன்னு. அதனால் நான் சொல்கிறத கேளுங்க, வடிவேலு பிரச்சாரத்தை கூட்டிகிட்டு போங்க. உங்களுக்கு முடிஞ்சு போச்சு உங்களுடைய சகாப்தம். உங்களுக்கு என்ன தோல்வி ப தோல்விங்கிறது நெருங்கி விட்டது. அதனால் தான் தோல்வி பயத்தில் வடிவேலு போன்ற மூன்றாம் தர சினிமா நடிகர்களை, அதுவும் காமெடி நடிகர்களை, நகைச்சுவை நடிகர்களை பிரச்சாரத்துக்கு கூட்டி செல்கிறார்கள் இவர்கள் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால் சகுனம் சரியில்லை, திமுகவின் தோல்வி உறுதியாகிவிட்டது.